ஸ்ரீமத்ரங்கஷடாரிசம்யமிவராட் பிராப்தாகமஹந்தத்வயம் திருஷ்டியா வீரரகுத்வஹாரிய சுகுரோः ன்யஸ்தாத்பரக்ஷாபரம் ஸ்ரீஷே வத்ச விபூஷணம் குருவரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசாபிதம் ஸ்ரீமாலோலரமானிவாசச்சரணன்யஸ்தைகசித்தம் ஸ்ரயே ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வலையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்னையும் மாத்தம் நாம் கடவா வண்ணமே நல்கு. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். Margazhi மாதத்தோட பதிமூணாவது நாள் திருப்பாவையுடைய பதிமூணாவது பாசுரத்தை நாம் இன்னைக்கு அனுபவிக்க போகிறோம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழனுறங்கித்து புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய். திருப்பாவையுடைய மூணாவது பாகத்தில் பெருமாள் கிட்ட நன்னா பழகின தோழிகளை ஆண்டாள் எழுப்பிண்டு வந்துட்டு இருக்கா. அதில் இது இவ மூணாவது தோழி. யார்? பெருமாள் கிட்ட பழகினதில் மூணாவது தோழி. கீழே கனைத்திளங்கத்தருமை அப்படின்ற பாசுரத்தில் மனத்துக்கினியானை பாடவும் அப்படின்னு சொல்லி ராமனுடைய திருநாமத்தை பாட வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் சொன்னான்னு சொன்னோம். இந்த பாசுரத்தில் ரெண்டு பேரையும் பாடணும் அப்படின்றது ஆண்டாளுடைய அபிப்பிராயம். புள்ளின் வாய் கீண்டானை அப்படின்னா கிருஷ்ணன், பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானை அப்படின்னா ராமன். நான் முதல்லயே சொன்னேன், பெருமாள் கிட்ட நாம் வந்து ஒரு ஒத்துமையை பார்க்கணும், வெவ்வேறுன்னு பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தா அபச்சாரம்னு சொன்னோமோ இல்லையோ, அத்தான் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் காட்டி கொடுக்குறா. ஏன்னா கிருஷ்ணனும் நமக்கு வேணும், ராமனும் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறது தான் புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானேன்றதோட அர்த்தம். புள்ளின் வாய் கீண்டானை அப்படின்னா பகாசுரனுடைய கதையை இந்த இடத்துல சொல்கிறது. அதாவது பெருமாள் பிறந்ததுலேருந்தே பெருமாளை அழிக்கிறதுக்கு கம்சனால் பல அசுரர்கள் ஏவப்பட்டா, அதில் ஒரு அசுரன் தான் இந்த பகாசுரன். அவன் எடுத்துண்ட ரூபம், அதாவது எந்த விதத்தில் எந்த வடிவத்தில் வந்தான் அப்படின்னா ஒரு கொக்கு வடிவத்தில் வந்தானான். இந்த கொக்கோட வாயானது ரொம்ப பெருசாக இருக்கும், நன்னா கொகை மாதிரி திறந்து வச்சிருந்தானா. எல்லாரும் வரணும் வரணும்னு காத்துருந்தானா. பாக்கி பசங்களெல்லாம் விட்டுட்டானா. கிருஷ்ணன் உள்ளே வரச்சே அப்படியே கவிட்டானா. அதுதான் அவ்வை சொல்லுவாளே, ஓடு மீன் ஓட உரு மீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்கு அப்படின்னு சொல்லுவாளே, அந்த மாதிரி அந்த அந்த கொக்கோட தன்மை அதுதான். சின்ன சின்ன பாக்கி ஆயிரம் பசங்களெல்லாம் விட்டுட்டு கிருஷ்ணன் வருவானான்னு காத்திருந்து அவனை கிருஷ்ணனை வந்து கவ்வித்தான். அப்போது கிருஷ்ணன் அந்த கொக்கோட வாயை கிழிச்சி அந்த பகாசுர வதத்தை பண்ணார் அப்படின்றது ஒரு கதை.
புள்ளின் வாய் கீண்டானை அப்படின்றது இந்த பகாசுர விற்த்தாந்தத்தை சொல்றது. அடுத்தது பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை அப்படின்னு பதம். அரக்கன் இந்த இடத்துல சொல்றது ராவணனை சொல்றது. பொல்லா அரக்கன் ஒரு ராவணனுக்கு பொல்லாத்வம், அதாவது பொல்லாங்கா இருக்கக்கூடியவன் ஒரு அடைமொழியை ஆண்டாள் வைக்கிறா. ஏன் அவன் பொல்லா அரக்கன் அப்படின்னா, சூர்பனக அடிபட்டு வந்து இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பொண்ணை பார்த்தேன், அவளை நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அவள் உனக்கு ஏற்றவ தான், ஆனால் ராமனோட இருக்கா அப்படின்னு சொல்லும்பொழுது ராவணனுக்கு ஒரு ஆசை வருது. மாரீச்சன் கிட்ட போய் சீதையை அபகரிக்கிறதுக்கு வழி கேட்குறான். அப்போது மாரீச்சன் சொல்கிறான், ராவணா உன் அழிவை நீ தேடிக்கிற, ராமன் சின்ன வயசுல விஸ்வாமித்திரருடைய யாகத்தை காக்கும் பொழுது அவன்கிட்ட அடிபட்டவன் நான், ஒரே ஒரு அம்பால என்னை அடித்து தூர தள்ளி விட்டுட்டான், இனி வரைக்கும் அவன்கிட்ட அடி வாங்கினதோட பா பார்க்கறதெல்லாம் எனக்கு ராமனாவே தெரியறது. அதனால் அப்போ ராமன் தனி ஆள், இப்போது அவன் பிராட்டியோட சேர்ந்து சீதையோட சேர்ந்துருக்கான், அதனால் அவனுடைய தேஜஸானது அளவிட முடியாதது, அதனால் அவன் பராக்கிரமத்தை பற்றி உனக்கு தெரியாதுப்பா, அதனால் இந்த வேலையை செய்யாத, இது தப்புன்னு முதல் முதல் ராவணனுக்கு நல்லதை உபதேசம் பண்ணுறது மாரீச்சன். அப்போது ஒரு கதையும் சொல்கிறான். பாம்புக்கு பாத்தாசனன்னு பேர், அதாவது காத்தையே சாப்பிடக்கூடியது பாம்பு. ஆனால் காற்றை சாப்பிடக்கூடிய பாம்பு கருடனுடைய மூச்சை சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னு கேள்வி கேட்டால் அது அழிஞ்சு போயிட்டோன்னா கருடன் பாம்புக்கு எதிரி. அந்த மாதிரி நீ போய் ராமங்கிட்ட போய் வம்பு பண்ணுறியே, இது உனக்கு நல்ல காலம் இல்லைப்பா அப்படின்னு முதல் முதல் உபதேசம் பண்ணுறது மாரீச்சன். அதுக்கு மேலே ராவணன் வந்து மாரீச்சனை வந்து ரொம்ப வேண்டி கேட்டுக்கவே, உன் தலையெழுத்து அதுதான்னா யாரால் மாற்ற முடியும், உன் கையால் அடிபட்டு சாகிறத விட ராமன் கையால் சாகிறது ரொம்ப மேல் அப்படின்னு சொல்லிட்டு மாரீச்சன் ராவணனுக்கு உபகாரம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிறார். இப்போது முதல் உபதேசம் மாரீச்சன் பண்ணுறார். ரெண்டாவது அனுமார் தூது வந்து அனுமார் உபதேசம் பண்ணுறார். விபீஷணன் உபதேசம் பண்ணுறான். கும்பகர்ணன் ச சண்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி நீ பண்ணது தப்புன்னு சொல்கிறான். அங்கதன் திருப்பி இன்னொரு வாட்டி தூது வரச்சே ராவணன் கிட்ட நீ பண்ணது தப்புன்னு இத்தனை பேர் ராவணனுக்கு நல்லது உபதேசம் பண்ணுறான். எல்லார காட்டிலும் தாயார் உபதேசம் பண்ணுறா. அப்பா, ராமன் சரணாகதின்ற அடைக்கல தர்மத்தில் வாழறவன், அதை காப்பாற்றக்கூடியவன், நீ பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் ஒரே ஒரு வாட்டி மன்னிப்பு கேட்டுடுப்பா, என்னை கொடுத்துட்டு அவனை காப்பாற்றுவான்னு தாயார் சொல்கிறா. அதை தான் அதுக்கு ஒரு கதையையும் அனுமார் சொல்கிறார். காக்காசுரன்றவன் வந்து தாயார்கிட்ட அபச்சாரப்பட்டான், தாயாருடைய முளைகளை கடிச்சுட்டு திரிஞ்சு போயிட்டான். அந்த ரத்தத்தில் பெருமாள் தெரிஞ்சுண்டு, அதாவது பெருமாள் தாயார் மடியில் படுத்துன்னு இருக்கார், காக்காசுரன் தாயார்கிட்ட அபச்சாரப்பட்டுட்டான். உடனேவே பெருமாள் என்னடா அது ரத்தமாக இருக்கேன்னு சொல்லி பார்த்துட்டு ஒரு தர்ப புல்லை எடுத்து பிரம்மாஸ்திர பிரயோகம் பண்ணுறார். அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு பயந்துண்டு ஊரெல்லாம் சுற்றிட்டு எல்லா உலகத்துக்கும் போயிட்டு த்ரீன் லோகான் சம் பரிக்கிரமிய தமேவ சரணங்கதா அப்படின்னு சொல்லி ராமன் காலிலே வந்து அந்த காக்கா விழுந்துதான். விழுந்த காலை அப்படி தலையை திருப்பி விட்டாலாம் தாயார். அதனால் அந்த காக்காசுரனுக்கு கண்ணழிவே செய்த காகுத்தனேன்னு நிகமாந்த மகாதேசிகன் அவனுடைய கண்ணை மாத்திரம் அழிச்சிட்டு புட்டாலாம். அந்த மாதிரி தாயார்கிட்ட அபச்சாரப்பட்ட காக்காசுரனுக்கு கூட உயிர் பிச்சை கொடுத்துருக்க ராமன். அதனால் ராவணா நீ என்னை கொண்டு போய் விட்டுட்டு அபச்சாரத்தை பற்றி அதுக்கான ஒரு பரிகாரத்தை பண்ணிடு, பெருமாள் உன்னை காப்பாற்றுவார்னு இத்தனை பேர் சொல்லியும் ராவணன் கேட்கல. அதனால் பொல்லா அரக்கன் அப்படின்னு அவனுக்கு ஒரு விசேஷணத்தை ஆண்டாள் பிராட்டி காட்டுறா. அப்படிப்பட்ட பொல்லா வரக்கனை கிள்ளி களைந்தானை. இந்த இடத்துல பொல்லா வரக்கன்னு சொல்கிறச்ச இன்னொரு அர்த்தமும் சொல்றது உண்டு. பொல்லா வரக்கன்னு பதங்களை பிரிக்கணும். அப்படி பிரித்தா அளவிட முடியாத, எதிர்பார்க்க யாராலையுமே நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பொல்லாப்பான வரங்களை பெற்றவன் அர்த்தம் கிடைக்கும். அது ராவணனுக்கும் அன்வயமாகும். இந்த இடத்துல புள்ளின்வாய் கீண்டானை அப்படின்றத பகாசுர விற்த்தாந்தமாக சொல்லாமல், அதாவது பகாசுரனுடைய கதையாக சொல்லாமல் அதையும் ராவணன் செஞ்ச ஒரு தீய செயலாகவே சொல்லக்கூடிய அளவுக்கும் உரையாசிரியர்கள் எழுதியிருக்கா. அது எப்படின்னா, புல் அப்படின்னா பக்ஷி, பக்ஷியாகிய ஜடாயுவை அழித்தவனை யாரு? ராவணன். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை, அப்படி பக்ஷியை அழித்த ஜடாயுவை அழித்த ராவணனை கிள்ளி களைந்தானை. ஏன் சுவாமி ஜடாயுக்கு இவ்வளோ பெரிய ஒரு விசேஷத்தை சொல்றது அப்படின்னா, தாயார் கைங்கரியத்தில் அவர் உயிரை விட்டார். அதாவது ராவணன் சீதையை அபகரிச்சுட்டு போயிட்டான். போகிற இடத்துல ராவணனோட எதிரம்பு கோத்து அவனுக்காக, அதாவது ராமனுக்காக சீதைக்காக தான் உயிரையே தியாகம் பண்ணார் ஜடாயு. ஜடாயுவோட சண்டை ரொம்ப அற்புதமாக வர்ணிக்கப்படுறது வால்மீகியால். ராவணன் வந்து ஒரு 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 கா ஒரு ஒரு நிலைக்கு மேலே எப்படிடா சமாளிக்க போகிறோன்ற அளவுக்கு அவ்வளோ உக்ரமாக சண்டை போடுறார். ஆனால் பக்ஷியாச்சே, கடைசியில் அவருடைய ரக்கைகளை வெட்டிடுறான். அதனால் அவர் கீழே விழுந்துடுறார். ராமன் வர வரைக்கும் அப்பையும் உயிரை பிடிச்சின்னு இருக்கார் இந்த மாதிரி விஷயத்தை சொல்லணுன்றதுக்காக. அப்படி அப்படிப்பட்ட ஜடாயுவுக்கு மோட்சத்தை கொடுத்தார் பெருமாள். கச்சலோகான் அனூத்தமான்னு சொல்லி சொன்னார். அந்த கதை அப்புறம் இருக்கட்டும். ஆனால் புள்ளின் வாய் கீண்டானை அப்படின்றதுனால ஜடாயுவை அழித்த ராவணனை கிள்ளி களைந்தானே பெருமாள். அதாவது ஒரு ஒரு க்ஷண நேரத்தில் அந்த ஒரு இலையை பிச்சு போடுற மாதிரி அவனை பிச்சு போட்டுட்டார். அதாவது அவனை அழிச்சுட்டார். கிள்ளி களைந்தானேன்னா அம்பு அடிக்க அம்பு அடிக்க அவன் தலை வந்துட்டே இருக்கான். மின்னணைய நுண்மருங்குல் மெல்லியற்கா இலங்கை வேந்தன் முடி ஒருபதும் தோள் இருபதும் போயுதிர தன் நிகரில் சிலை வளைத்த தயரதன் சே எந்தன் தனிச்சரன் அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் அற்புதமாக இந்த அவதாரத்தை மங்களாசாசனம் பண்றார். அதாவது மின்னல் போன்ற கொடியுடைய சீதைக்காக இலங்கை வேந்தன் முடி ஒருபதும் பத்து தலைகளையும் இருபது தோள்களையும் துணித்த ஒருவன் அவன்தான் எனக்கு சரண், எந்தன் தனிச்சரண் வானவர் கரசு அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். ஆக அந்த பத்து தலையும் பெருமாள் கிள்ளி போட்டார்.
வெட்ட வெட்ட வந்துட்டே இருக்கு, கிள்ளி போட்டார். கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய். அப்படிப்பட்ட ராமனுடைய கீர்த்தியை பாட வேண்டும், கிருஷ்ணனுடைய கீர்த்தியை பாட வேண்டும். கீர்த்தி அப்படின்றச்சே இந்த ராம அப்படின்ற சப்தத்தை பற்றி சொல்லும்பொழுது எல்லாருக்கும் தெரியும். ஸ்ரீராம ராம ராமேத்தி ரமே ராமே மனோரமேனா அந்த ராமன்ற வார்த்தையை மூணு தடவை சொன்னால் ஆயிரம் திருநாமங்களையும் சொன்னதுக்கு சமம் அப்படின்றது பார்வதி பார்வதி தேவிக்கு சிவபெருமான் உபதேசம் பண்றார். ஸ்ரீராம ராம ராமேத்தி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஆயிரம் நாமத்துக்கு துல்லியமானது இந்த ராமநாமம் அப்படின்றது பரமசிவனாருடைய உபதேசம். அப்படிப்பட்ட ராமனுடைய திருநாமத்தை பாட வேண்டும். இந்த இடத்துல உரையாசிரியர்கள் ஒரு அழகா ஒரு விஷயமும் சொல்றா. ரா அப்படின்னு சொல்லும் பொழுது வாயானது திறக்குமா, அதனால நம்ம பாவங்கள்லாம் வெளில போயிடுமா. மான்னு சொன்னா வாய் மூடுமா, அதனால வெளியில போன பாவங்கள்லாம் திருப்பி வராதான். அதனால ராமா அப்படின்னு சொன்னோன்னா பாவங்கள் எல்லாம் வெளில போயிடும், உள்ளுக்குள்ள திருப்பி அது வராது அப்படின்னு அழகா ரசனையா ஒரு உரையாசிரியர் நமக்கு கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ராமனுடைய கீர்த்திமை பாடிப்போய், அதாவது நம்மளுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் இந்த திருநாம சங்கீர்த்தனமானது நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், அதுதான் நமக்கு நோய் அப்படின்றத நம்மாழ்வாராகிய பராங்குசநாயகி ஒரு பாசுரத்தில் சொல்றா. மருந்தாகுமென்றங்கோர் மாய வலவை சொற்கொண்டு நீர் கரும் சோறும் மற்றை செஞ்சோறும் கலனிழை தென்பயன் ஒருங்காகவே உலகேழும் விழுங்கி உமிழ்ந்திட்ட பெருந்தேவன் பேர் சொல்ல கிற்கில் இவளை பெருதிரே. அதாவது பராங்குசநாயகிக்கு பெருமாள் இடத்துல காதல் மேலிட்டு ஏதோ நோய் வந்துடுத்து. இந்த நோய் என்னன்னா பெருமாளுடைய பிரிவை தாங்க முடியாத நோயாம். அதனால் அவன் அம்மால என்ன பண்ணுறாளாம், ஐயோ குழந்தைக்கு இவ்வளோ கஷ்டம் வந்துடுத்தேன், இதுக்கு என்ன நோயின்னு தெரியலையே, என்ன பண்ணுறதுன்றச்சே தோழி சொல்கிறாளாம், நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த நோய் சாதாரண நோய் இல்லை, இது பெருமாள் கிட்ட ஏற்பட்ட காதல் நோய். அதுக்கு மருந்து வேணும்னா நீங்கள் வந்து யாரோ ஏதோ சொல்கிறான்றதுக்காக பரிகாரம்லாம் பண்ணாதீங்க. கருப்பு சோறு வைக்கிறேன், வெள்ளை சோறு வைக்கிறேன், சகப்பு சோறு வைக்கிறேன் அப்படின்லாம் வைக்காதீங்க. கருஞ்சோறும் மற்ற செஞ்சோறும் கலனிழைத்து வச்சு என்ன பயன்? அதெல்லாம் பயன் கிடையாது. பின்ன என்னது அப்படின்னா பெருந்தேவன் பெயர் சொல்ல கிற்கில், நீங்கள் யாராவது பெருமாளுடைய திருநாமத்தை சொல்லுங்கோ, இவளை நீங்கள் வந்து திருப்பி எடுத்துக்கலாம், அப்போ தான் இவளுக்கு வந்து உயிர் மீட்டு, அதாவது அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வருவா அப்படின்னு பராங்குசநாயகி ஆகிய நம்மாழ்வாருடைய பாசுரம். அப்படிப்பட்ட பெருமாளுடைய திருநாமமானது கீர்த்தியை கொடுக்கக்கூடியது. அந்த கீர்த்தியை எல்லாம் பாடினால் பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் அப்படி சேர்ந்து வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கித்து. வெள்ளி எழுந்துன்னா வெள்ளிக்கிழமை வந்துடுத்து வியாழக்கிழமை போயிடுத்துன்னு அர்த்தம். அதனால் இவாள்லாம் வியாழக்கிழமை அன்னைக்கு இவாள்லாம் வந்து சங்கல்பம் பண்ணிண்டா வெள்ளிக்கிழமை இந்த நோன்பை வந்து ஆரம்பிக்கிறா அப்படின்ற மாதிரியும் உரையாசிரியர்களுடைய அபிப்பிராயம். வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கித்து புல்லும் சிலம்பினகான், போன சொன்ன மாதிரியே திருப்பியும் புல்லும் சிலம்பினகான்னு சொல்கிறாளே, ஒரே அடையாளத்தை எத்தனை வாட்டி ஆண்டாள் சொல்லுவா அப்படின்ற கேள்வி வரும். அங்கே சொல்லும் பொழுது கார்த்தால பொழுது வந்துடுத்து அப்படின்னு அங்கே கலந்து பேசின பேச்சரவம்னு சொன்னான். ரெண்டு புல்லும், ஆண் புல்லும் பெண் புல்லும் கலந்து பேசுறது. அதாவது கார்த்தால எழுந்த உடனேவே ஒரு காதலனும் காதலியும் பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்றதா அங்கே சொல்றது. இந்த இடத்துல புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினான்றச்சு, அதாவது கார்த்தால நன்னா விடிஞ்சு போச்சு, இன்னைக்கு நமக்கு இரையை தேடி நாம் போகணும், நீ குழந்தைய பார்த்துக்கோ, நான் இரையெல்லாம் தேடிண்டு வரேன்னு அந்த அன்னைக்கு பண்ண வேண்டிய காரியங்களை பற்றி அந்த ரெண்டு புட்களும் பேசிக்கொள்றது அப்படின்றது புல்லும் சிலம்பினகான்னு சொல்கிறா. இப்போது போதரி கண்ணினாய், அதாவது இப்படிப்பட்ட எம்பெருமானுடைய திருநாமங்களையே பாடின்னு இருக்கிறதுனால இந்த உள்ள படுத்துட்டு இருக்கிற பெண்ணுக்கும் அப்படியே தான் நிலைமை. அவள் தூங்குறான்னு அர்த்தம் கிடையாது, அவள் பெருமாளுடைய அனுபவத்தில் அதையே நினச்சிண்டு இவ வந்ததெல்லாம் மறந்துட்டு இருக்கா. அப்போது போதரி கண்ணினாய்னா அந்த பெருமாளுடைய திருநாமத்தையும் அவனுடைய லீலைகளையும் நினைத்து நினைத்து அவளுடைய கண்ணானது அப்படியே பிரகாசிக்கிறதாம். போது அரிக்கண்ணினாய், போதுனா மலர்றது, அரிக்கண்ணினாய்னா அழகாக மலர்றது. போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே. அம்மா நீ எழுந்துட்டேன்றது எங்களுக்கு தெரியறது, வெளியிலேருந்தே தெரியறது நீ எழுந்துட்ட அப்படின்னு. அப்படி இருக்கும்பொழுது எழுந்த உடனே போய் தீர்த்தமாட வேண்டியது தானே. குள்ள குளிர குடைந்து நன்னா மூழ்கி குளிக்கணுமா. ஏஷ பிரம்ம பிரவிஷ்டோஸ்மின்னு மொ முதல்லலாம் சொன்ன மாதிரி அந்த தடாகத்தில் நன்னா அமிழ்ந்து குளிக்கணும். குளிக்கும்போது அந்த ஜலமானது வெளியில் தெளிக்கணும், அந்த அளவுக்கு அமிழ்ந்து குளிக்கணும். குள்ள குளிர குடைந்து நீராடாதே. இப்படி குளிக்காம பள்ளி கிடத்தியோ, நீ தூங்கிட்டு இருக்கலாமா? அம்மா நீ என்ன சொன்ன, நேற்றுக்கு நாம் எல்லாரும் ஒன்றா போகலான்னு சொன்னியே, இப்படி நீ தூங்கிட்டு இருக்கியே பாவாய், அழக அழகான பெண்ணே, நீ கள்ளம் தவிர்ந்து இந்த நல்ல நாளில் நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து, அதனால் இந்த தூக்கத்துலேருந்து எழுந்துட்ட, மேற்கொண்டு காரியங்களை பார்க்கணும், பகவத் கைங்கரியத்துக்கு போகணும், நீ அதில் தான் இருக்கேன்றதும் எங்களுக்கு தெரியும், பெருமாள் லீலைகளை தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு தெரியும். இருந்தாலும் நாம் எல்லாரும் நேரில் போய் சேவித்து கைங்கரியம் பண்ணணுமா, அதுக்காக கள்ளம் தவிர்ந்து இந்த கள்ள தூக்கத்தை விட்டுட்டு கலந்து எங்களோட கலந்து வந்து வா, நாம் எல்லாரும் போய் பெருமாளை சேவிப்போம், பெருமாள் கிட்ட நாம் கைங்கரியத்தை பிரார்த்திப்போம்னு தன்னுடைய பதிமூணாவது தோழியை ஆண்டாள் இந்த பாசுரத்தில் எழுப்புறா. சதமகமன நீலாச்சாரு கல்லாரகஸ்தா சனபர நமிதா அங்கீ சாந்திர வாத்சல்ய சிந்து அலக வினிஹிதாபி ஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா விலசது கிருதிகோதா விஷ்ணுசித்தாத்மஜானஹ கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ.